ரொம்ப சிம்பிளாக டேஸ்ட்டாக சட்டுன்னு ஒரு லஞ்ச் ரெசிபி எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும் இந்த மாதிரி செய்யும்போது. இப்போ வாங்க ரொம்பலாம் டைம் வேஸ்ட் பண்ணாமல் அந்த சூப்பரான டேஸ்டான லஞ்ச் ரெசிபி எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு இந்த லஞ்ச் ரெசிபி பண்ணுறதுக்கு நான் ஏற்கனவே சாதம் வடித்து ஆற வச்சு வச்சுட்டேன். அடுத்ததாக ஒரு அகலமான கடாயை பார்த்து எடுத்து வச்சுக்கோங்க. அந்த கடாயில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கரலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் இதில் ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் கடுகு, இது ரெண்டும் போட்டு நல்லா பொரிச்சு விட்டுக்கரலாம். நம்ம போட்ட கடுகும் சீரகமும் நல்லா பொரிஞ்சு வந்த பிறகு இதில் ஒரு மீடியம் சைஸ் அளவு பெரிய வெங்காயம் எடுத்து நல்லா பொடிசாக கட் பண்ணி வச்சிருக்கேன். அதையும் ஒரு ரெண்டு கிட்ட பச்சை மிளகாய் எடுத்து கீறி வச்சிருக்கேன். அதையும் இதில் போட்டு அதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கரலாம். நம்ம போட்ட வெங்காயமும் ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த டைம்ல இதில் ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுதும் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூளும் போட்டு அது கூடவே சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கரலாம். நம்ம போட்டு இஞ்சி பூண்டோட பச்சை வாசனையெல்லாம் போயிட்டு நல்லா வதங்கி அதுலேருந்து எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்த பிறகு இதில் ஒரு ரெண்டு கிட்ட மீடியம் சைஸ் அளவு தக்காளி பழம் எடுத்து கட் பண்ணி வச்சிருக்கேன். அதையும் தக்காளி வதங்குறதுக்கு தேவையான அளவு உப்பும் போட்டு தக்காளி நல்லா சாஃப்டாக வதங்கி வர வரைக்கும் வதக்கி விட்டுக்கரலாம். இப்போ பாருங்க, சூப்பராக இது நல்லா வதங்கி சாஃப்டாகி வந்துருச்சு. இந்த டைம்ல இதில் நான் இன்னைக்கு ஒரு ஒரு கப் அளவுக்கு முட்டைக்கோஸ் எடுத்து நல்லா ஸ்லைஸ் ஸ்லைஸாக பொடிசாக கட் பண்ணி வச்சிருக்கேன். அதை இதில் போட்டு அது கூட சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கரலாம். நம்ம போட்ட முட்டைக்கோஸோட பச்சை வாசனையெல்லாம் போயிட்டு ஓரளவுக்கு நல்லா அது வதங்கி வரட்டும். இப்போ பாருங்க, சூப்பராக ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கிட்ட நல்லா வதக்கி விட்டாச்சு. இந்த டைம்ல இதுக்கு தேவையான மசாலா சேர்த்துக்கரலாம். ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூள், கால் ஸ்பூன் மிளகுத்தூள், கால் ஸ்பூன் மிளகாய்த்தூள், கால் ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள். இதுதான் இதுக்கு தேவையான மசாலா. இந்த மசாலாவையும் அது கூட போட்டு அந்த முட்டைக்கோஸ் கூட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கரலாம். இது எல்லாமே சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகி வந்துருச்சு. இந்த டைம்ல ஈக்குவலாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு மூடி வச்சிருங்க. மசாலா நல்லா செட் ஆயிட்டு முட்டைக்கோசும் ஓரளவுக்கு நல்லா வெந்து வதங்கி வரட்டும். இப்போ பாருங்க, சூப்பராக இது நல்லா வதங்கி வந்துருச்சு. எண்ணெயும் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. அதே நேரத்தில் நம்ம போட்ட முட்டைக்கோசுமே ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்துருச்சு. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஆற வச்சிருக்கிற சாதத்தை எடுத்து இதில் சேர்த்துக்கரலாம். இப்போ இந்த முட்டைக்கோஸ் கூட இந்த சாதமும் ஓரளவுக்கு நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி கிளறி விட்டுக்கரலாம். ரொம்ப ரொம்ப சூப்பரான டேஸ்ட்ல இருக்கும். இந்த மாதிரி லஞ்ச் பண்ணி கொடுக்கும்போது இது கூட ரைத்தா, அப்பளம் இது மாதிரி வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட் இன்னுமே சூப்பராக இருக்கும். பாருங்க, சூப்பராக இது எல்லாமே சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகி வந்துருச்சு. பார்க்கும்போதே உதிரி உதிரியாக சூப்பராக இருக்குது சாதம் பார்க்குறதுக்கே. சூப்பரான டேஸ்டான லஞ்ச் நமக்கு ரெடி. கண்டிப்பாக இந்த ஈஸியான லஞ்சை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க.